துளசிவனம் அப்படிங்கிற கிராமத்துல தாமினி கிரீஷ் அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்க ரொம்ப பிசுனாரிங்க. ஒரு நாள் கிரீஷ் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது வழியில வேறவங்க ரோட்ல நின்னுகிட்டு, அண்ணே, இந்த தடவை நம்ம ஏரியாவுல எந்த ஏரியாவிலையும் வைக்காத மாதிரி durga devi சிலைய வைக்க போறோம். உங்க கையால முடிஞ்ச உதவிய நீங்க கூட செய்யுங்கண்ணா. அப்படியா? அப்படின்னா இந்த தடவை நம்ம கூட பெரிய durga deviயோட சிலைய வைக்கணும். இந்தா என்னோட காசு. இப்படி அந்த ஆளு டொனேஷனா கொஞ்சம் காசை கொடுத்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் எல்லாரும் வீட்டுல போய் டொனேஷனை கலெக்ட் பண்ணாங்க. இத பார்த்த கிரீஷும் வேக வேகமா வீட்டுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டான். அத பார்த்த தாமினி, என்னங்க எதுக்காக இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? என்ன விஷயம்? என்ன நடந்துச்சு? அப்போ கிரீஷம், வெளியோ durga deviயோட சிலை வைக்கிறோன்னு காசை வசூல் பண்ண வந்திருக்காங்க, அதுக்கு தான் கதவை சாத்திட்டேன். அப்படியா? இந்த விஷயத்த இவ்ளோ லேட்டா சொல்றீங்க? நீங்க வீட்டுக்குள்ள வந்தத யாரும் பார்க்கல தானே? யாருமே என்ன பார்க்கல. இப்படி தாமினி வீட்டுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கும்போது அத பார்த்த கிரீஷம் தாமினிய கூப்பிட்டு, தாமினி எங்க போற? அவங்க பாத்துருவாங்க. அவங்க மட்டும் நம்மள பார்த்தா காசு வசூல் பண்ணாம விடுவாங்களா? எனக்கு எல்லாம் தெரியுங்க, கொஞ்ச நேரம் நீங்க பேசாம இருக்கிறீங்களா? அப்போ தாமினி வீட்டுக்கு பின்னாடி வழியா போய் வீட்டுக்கு முன்னாடி பூட்டு போட்டுட்டு யாருக்குமே தெரியாம அதே வழியில வீட்டுக்குள்ள வந்தா. அது என்னன்னு புரியாத கிரீஷம், தாமினி என்ன பண்ண, நீ எங்க போயிருந்த? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வாசப்படியில நடக்கிற சத்தத்தை கேட்டு ரெண்டு பேருமே பேசவே இல்ல. காசை வசூல் பண்ண வந்தவங்க கிரீஷ் வீடு பூட்டு போட்டிருக்கிறத பார்த்து, அட இந்த கிரீஷம் எங்க போயிட்டான்? காலையில தானே அவனை பார்த்தேன், ஏதோ வேலையா வெளிய போயிருப்பான். சரி வா, நாளைக்கு காலையில வந்து பார்க்கலாம். இப்படி காசை வசூல் பண்ண வந்தவங்க பக்கத்து வீட்டுல போய் காசை வசூல் பண்ணாங்க. இந்த புருஷன் பொண்டாட்டி ரொம்ப பிசினாரியாயி வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு, அப்பா உன்னோட மூளையால இன்னைக்கு நம்ம தப்பிச்சுக்கிட்டோம், இல்லைன்னு நம்ம எவ்வளவு டொனேஷனை கொடுத்துருக்கணும் தெரியுமா? ஆமாங்க, ஆயிரம் ரூபாச்சு கொடுத்துருக்கணுங்க. அப்படி நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு காசு கட்டாம தப்பிச்சுக்கிட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து அவங்க வீட்டுக்கு யாரே டொனேஷன் கேட்க வந்தாலும் வீட்டை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இப்படி அவங்க காசு கொடுக்காமயே தப்பிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே தசரா பண்டிகைக்காக அம்மாவோட சிலைய வச்சாங்க. அத பார்த்த கிரீஷம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டுல தாமினி குழம்பு வைக்கிறதுக்காக காய்கறிய வெட்டிக்கிட்டு இருந்தா. அத பார்த்த கிரீஷம், தாமினி என்ன பண்ற தாமினி? ஊருக்குள்ள அம்மாவோட சிலைய வச்சிருக்காங்க.
அப்படி சொன்ன உடனே தாமினி கூட ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவ வெட்டிக்கிட்டு இருந்த காய்கறிய விட்டுட்டு, அப்படியா, இந்த விஷயத்த முன்னாடியே சொல்றது இல்லையா? இந்த நாளுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் ஒன்பது நாள் வீட்டுல சாப்பாடு செய்யறது வேண்டாம், அம்மாவோட பிரசாதத்தை எப்பவுமே சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னா. இப்படி அன்னைக்கு நைட்டு ஒரு டிஃபனை கையில எடுத்துக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. தாமினி கையில கொஞ்சம் டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கிட்டு, என்னங்க வாங்க கிளம்பலாம். கிரீஷ் அப்போ தாமினி கையில இருக்கிற டிஃபன் பாக்ஸ பார்த்து, என்ன தாமினி கையில டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்க, என்ன இருக்கு அதுக்குள்ள? ஒண்ணு இல்லங்க, அது வெறும் காலி பாக்ஸ் தான். ஆமா, நம்ம வெறும் கைய வீசிக்கிட்டு போனா யாராவது நம்மள பார்த்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க தானே? என்னங்க காலி கையில எங்க போறேன், ரெண்டு பாக்ஸ்ல பிரசாதம் எடுத்துக்கிட்டு தானே போறேன் அப்படின்னு சொன்னா. அந்த பேச்ச கேட்டு கிரீஷத்துக்கு ஒண்ணுமே புரியல. அது என்ன தாமினி, பிரசாதத்தை எனக்கு தெரியாம எப்ப செஞ்ச? ஐயோ அப்படி இல்லங்க, நான் எந்த பிரசாதத்தையும் செய்யல, இது வெறும் காலி பாக்ஸ் தான். யாராவது நம்மள பார்த்தா இதுல பிரசாதம் செஞ்சு எடுத்துட்டு போற மாதிரி நம்ம நடிக்கணும். இப்படி கிரீஷத்துக்கு விவரமா சொன்னா. ஆஹா, எவ்வளவு நல்ல பிளான் போட்டிருக்க தாமினி, சீக்கிரமா வா. இப்படி ரெண்டு பேரும் கிளம்பி அந்த வீதியில இருக்கிற durga devi சிலைகிட்ட போனாங்க. அங்க எல்லா பக்தருங்களும் சாமிக்கு நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்து சாமிய கூட பார்க்காம அங்க வச்சிருக்கிற பலகாரம் பிரசாதத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா, எவ்வளவு பிரசாதம், எவ்வளவு பலகாரம்! இந்த மாதிரி ஒரு பலகாரத்துக்காக தான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வயிறு நிறைய சாப்பிடலாம். நீங்க முதல்ல வந்த வேலைய பாருங்க. ஆமா ஆமா, நான் கூட மறந்தே போயிட்டேன். இப்படி அவங்க கையில கொண்டு வந்த பாக்ஸ சாமிக்கு முன்னாடி வைக்கிற மாதிரி நாடகம் பண்ணி அங்கிருந்த பிரசாதத்தை பாக்ஸ் நிறைய நிறைச்சுக்கிட்டாங்க. இப்படி அந்த பாக்ஸ் நிறைய பிரசாதத்தை ரொப்பிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க எப்பவுமே அம்மா கிட்ட வந்து அங்கிருந்த பிரசாதத்தை ரொப்பிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அட என்ன இது, எப்ப பார்த்தாலும் பிரசாதம் எல்லாம் மாயமாயிக்கிட்டு இருக்கு. சாமிக்கு வச்சதுக்கு அப்புறம் அங்க பிரசாதமே இருக்கிறது இல்லையே. இப்படி அங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தாமினி அதுக்கப்புறம் கிரீஷம் கூட யாருக்குமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் எப்பவும் போல அன்னைக்கு கூட கோயில்ல இருந்து பிரசாதத்தை எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. இப்படி தாமினி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு புலி கத்துற சத்தம் கேட்டுச்சு. உடனே தாமினி வந்து வெளிய பார்த்தா. அங்க துர்காம்மா புலி மேல உக்காந்துக்கிட்டு அவளை கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
தாமினி, நீயும் உன்னோட புருஷனும் சேர்ந்து எனக்கு வெச்ச பிரசாதத்தை நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே திருட்டுத்தனமா எடுத்துட்டு வந்து நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களை சும்மா விட மாட்டேன். இப்படி புலி சத்தமா கத்திக்கிட்டு தாமினி கிட்ட வந்துச்சு. இப்படி உடனே தாமினி தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு உக்காந்து கத்துனா. அந்த சத்தத்தை கேட்டு கிரீஷம் கூட எந்திரிச்சு உக்காந்தான். என்ன தாமினி, என்னாச்சு, எதுக்காக அப்படி கத்துன? அப்படி கேட்ட உடனே தாமினி பயந்துகிட்டே, அம்மா புலி கக்க கனவு இப்படி திக்கிக்கிட்டே கனவுல வந்த விஷயத்த எடுத்து சொன்னா. அப்போ கிரீஷம் சிரிச்சுக்கிட்டே, ரொம்ப தமாசா கனவு வந்திருக்கு, சரி படுத்துக்கோ அப்படி சொல்லி கிரீஷம் தாமினிய தூங்க சொன்னான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தாமினிக்கு வந்த கனவு மாதிரியே கிரீஷோட கனவுல கூட அம்மா வந்து புலி அவனை பார்த்து கத்த ஆரம்பிச்சிச்சு. அப்போ கிரீஷம் கூட பயந்துகிட்டு எந்திரிச்சு சத்தம் போட்டு உக்காந்தான். இப்படி எப்பவுமே அவங்க கனவுல அம்மா வந்துகிட்டே இருந்தாங்க. காலையில ஆச்சு. என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நீ பயப்படாத தாமினி, நம்ம நடந்த விஷயத்த பத்தி பூசாரி கிட்ட போய் கேட்கலாம். இப்படி புருஷன் பொண்டாட்டி கோயிலுக்கு வந்து பூசாரிய பார்த்து நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னாங்க. அப்ப அந்த பூசாரி அவங்கள பார்த்து, அம்மா அப்படி உங்க கனவுல வந்தாங்கன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க. அப்படி பூசாரி கேட்ட உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அவங்க செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டாங்க. அப்போ பூசாரி, அம்மாவோட நைவேத்தியத்தை அவங்களோட அனுமதி இல்லாம நீங்க எடுத்துட்டு போனா அவங்களுக்கு கோவம் வராதா? பூசாரி ஐயா, தப்பு நடந்து போச்சு, இப்ப நாங்க என்னதான் பண்றது? நீங்க அந்த தாய் முன்னாடி பதினோரு வகையான பலகாரத்தை செஞ்சு அம்மா தப்பாச்சு எங்களை மன்னிச்சிடுன்னு வேண்டிக்குங்க, அந்த தாய் உங்களை மன்னிச்சிடுவா அப்படி சொன்னாரு பூசாரி. மறுநாள் வீட்டுக்கு வந்து தாமினி பூசாரி சொன்ன மாதிரி பதினோரு வகையான பலகாரத்தை செஞ்சு அம்மா முன்னாடி கொண்டு வந்து வச்சா. இப்படி அன்னைக்கு நைட்டு கூட பயந்துகிட்டே தூங்குனாங்க. அப்போ அம்மா மறுபடியும் அவங்க கனவுல வந்து கீழே உக்காந்துக்கிட்டு அவங்க செஞ்சு வச்ச பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு, நீங்க செஞ்ச பலகாரம் ரொம்பவே ருசியா இருக்கு, நீங்க ஒவ்வொரு வருஷம் இதே மாதிரி பலகாரத்தை செஞ்சு வைங்க, அது மட்டும் இல்லாம பசியில கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிய பண்ணுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்படி சொல்லி அங்கிருந்து மாயமாயிடுச்சு. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்குள்ள வந்த கனவு பத்தி சொல்லிக்கிட்டு சாமி முன்னாடி வந்து பார்த்தப்போ அங்க பிரசாதம் இருக்கல. அத பார்த்து அந்த தாய் அவங்கள மன்னிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே பிசுனாரியா இல்லாம பசியில வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கமலாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல வீரையா சுஷீலா அப்படிங்கிற தம்பதிங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். ஆனா இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட அவங்க மூணு நேரம் வயிறு நிறைய சாப்பிடவே இல்ல. ஒரு நாள் சுஷீலா கண்ணீரை விட்டுக்கிட்டு, நம்ம என்ன பாவம் பண்ணோனுங்க அந்த கடவுள் நம்மளுக்கு இந்த மாதிரி தண்டனையை கொடுத்திருக்காங்க. வயிறு நிறைய சாப்பாடு குடுக்கறது இல்ல, வயித்துல ஒரு குழந்தையும் குடுக்கல, இன்னும் எதுக்குங்க நம்ம வாழணும்? இப்படி சுசீலா சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வீரையா, நம்மளா சாவ தேடி போகக்கூடாது, அந்த கடவுளுக்கே நம்மள எப்ப கூப்பிட்டுக்கணும்னு தெரியும்டி. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு கஷ்டப்பட்டு நம்ம வயித்தையே நிறைக்க முடியல, அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு குழந்தை எதுக்கு? அதுக்குதான் என்னவோ அந்த கடவுள் நம்மளுக்கு அந்த திருப்திய குடுக்கல. இப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டே தூங்குனாங்க. மறுபடியும் அந்த புருஷன் பொண்டாட்டி காலையில சீக்கிரமா எந்திரிச்சு உங்க வேலை செய்யற பூபதி வீட்டுக்கு வந்தாங்க. ஏண்டா வீரையா, இன்னைக்கு எதுக்கு இவ்வளவு நேரமாய் வந்திருக்கீங்க? சூரியன் உதயிச்சு எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் உங்களுக்கு நேரம் எவ்வளவு ஆயிடுச்சுன்னு தெரியலையா? ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா, இன்னைக்கு காலையில எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு வர்றதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. நைட் ஆகுற வரைக்கும் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போறோங்க ஐயா. அப்படி வீரையா சொன்ன உடனே அந்த பேச்ச கேட்டு பூபதிக்கு கோவம் வந்து, ஏண்டா நான் என்ன உனக்கு புண்ணியத்துக்கு போனா போகுது நான் காசு குடுக்கறேன், இல்ல புண்ணியம் வந்து சேர்ற மாதிரி நீ எனக்கு ஓசில வேலை செய்றியா? எதுக்குடா லேட் ஆச்சுன்னு கேட்டா நைட்டு வரைக்கும் இருந்து வேலை செஞ்சுட்டு போறேன்னு சொல்ற? இப்படி பூபதி கோவமா சொன்னாரு. அப்போ வீரையா ரொம்பவே பயந்து போயி, ஐயையோ அப்படி நான் சொல்லலங்க ஐயா அப்படின்னு ஏதோ சொல்ல போனப்போ, என்னடா என் பேச்சுக்கே எதிர் பேச்சு பேசுறியா? இதுக்கு உனக்கு தகுந்த தண்டனைய குடுக்கணும்டா. அதோ பாரு தெரியுதே கெணறு, அதுல இருந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஐம்பது குடம் தண்ணி எடுத்து ஊத்துங்க, அதுதான் உங்களுக்கு தண்டனை. ஏ கிரி, இவங்க ஐம்பது குடம் தண்ணி எடுக்கிறாங்களான்னு பக்கத்துல இருந்தே பாத்துக்கிட்டுறா. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா. இப்படி ரொம்ப பாவமா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு நின்னாங்க. ம், என்ன இன்னும் பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க? வாங்க வாங்க, ஐம்பது குடம் தண்ணினா இன்னும் எவ்வளவு நேரம் ஆக போதோ? அப்படி கிரி அவங்க ரெண்டு பேரும் கிணத்துக்கிட்ட கூட்டி போனா. ஆ, எடுங்க எடுங்க அப்படி அவங்கள மிரட்டின உடனே அவங்க பயந்துகிட்டே தண்ணிய எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் பச்சை தண்ணி கூட குடிக்காம வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மத்தியானம் ஆயிடுச்சு. அப்போ சுஷீலா வீரைய கிட்ட, ஐயா வெயிலு உச்சி கடிக்குது, பசியில மயக்கம் வருது, ஒரு நாலு வாய் கஞ்சி குடிச்சிட்டு அப்புறம் வந்து தண்ணி எடுக்கிறோம் ஐயா. இப்படி ரொம்ப பாவமா கேட்டா. அப்போ கிரி, என்னது பூபதி ஐயா சொன்ன வார்த்தைய அந்த பக்கம் வச்சுட்டு நீங்க சாப்பிட போறீங்களா? அப்ப உங்க பேச்சுக்கு என்ன மரியாதை? ஐயோ ஐயா, நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லல, நாலு வாய் கஞ்சி குடிச்சிட்டு வரோன்னு தான் சொன்னோம்.
என்ன சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு காது கேட்கலன்னு நினைச்சிருக்கியா? ஐம்பது குடம் தண்ணி எடுக்காம உங்களை எங்கேயுமே நான் போக விட மாட்டேன். இப்படி கிரி அவங்க கிட்ட காலையில இருந்தே தண்ணிய தூக்க வச்சுக்கிட்டு இருந்தான். சரி சரி, உங்களை பார்க்கும்போது எனக்கு கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, நான் பூபதி ஐயா கிட்ட நீங்க ஐம்பது குடம் தண்ணி எடுத்தீங்கன்னு சொல்றேன் அப்படின்னு கிரி சொன்னான். அப்போ வீரையா, ஐயா உங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கறதா இருந்தா நாங்க எதுக்கையா இந்த மாதிரி கஞ்சியெல்லாம் குடிக்க போறோம்? ஓஹோ அப்படியா, அப்பனா தண்ணிய மோந்து ஊத்துங்க. அவங்க அவனுக்கு காசு கொடுக்கலன்னு ஐம்பது குடத்தோட அதிகமாவே தண்ணிய மோந்த வச்சான். இப்படி அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு புருஷன் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்து படுத்து தூங்குனாங்க. ஏன்யா உங்க அப்பா எப்பவோ அந்த ஆளுக்கிட்ட கடன் வாங்குனாங்கன்னு வாழ்க்கை முழுவதும் வட்டி கட்ட முடியாம அங்கேயே வேலை செஞ்சாங்க. இப்போ உங்க அப்பாவோட கடனை தீக்கிறதுக்காக நம்ம இப்படி அவர்கிட்ட வேலை செய்யறோம். எப்பங்க நம்ம வட்டி தீரும்? உப்பு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிச்சுதான் ஆகணும். நம்மளோட கடன் தீர்ற வரைக்கும் அந்த ஆளுகிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம கடனெல்லாம் தீந்து நம்மளுக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்ம நல்லபடியா இருக்க வேண்டிய காலம் வந்தே வரும். ஆமா ஆமா வரும் வரும். என்ன கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனாலும் நம்ம கடன் தீர்ற மாதிரியும் இல்ல, நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் இல்ல. இப்படி சொல்லி புருஷன் பொண்டாட்டி படுத்து தூங்குனாங்க. இப்படி பூபதி குடுக்கற கஷ்டத்தை சுஷீலா அதுக்கப்புறம் வீரையா நாளுக்கு நாள் அனுபவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஊருக்குள்ள இவங்க மட்டும் இல்லாம நிறைய குடும்பம் பூபதி கிட்ட கடனை வாங்கி கட்ட முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. டேய் வீரையா வீரையா, எங்கடா போய் செத்திருக்க, சீக்கிரம் வாடா. இப்படி பூபதி கத்திக்கிட்டு இருந்தான். அந்த சத்தத்தை கேட்ட உடனே வீரையா குடிச்சுக்கிட்டு இருக்கிற தண்ணிய கூட கீழே போட்டுட்டு அப்படியே ஓடோடி வந்தான். ஐயா சொல்லுங்க ஐயா சொல்லுங்க. டேய் சோம்பேறி, எங்கடா போயிருந்த? வா, நானும் என் பொண்டாட்டியும் பட்டணத்துக்கு போனோம், எங்களுக்கு அங்க கொஞ்சம் வேலை இருக்கு. ஐயா போயிட்டு வாங்க ஐயா போயிட்டு வாங்க, இதோ இப்பவே வந்துடுறேன். உடனே வீரையா அவங்கள ஆத்துக்கிட்ட கூட்டிட்டு போய் அங்கிருந்து ஒரு படகை கொண்டு வந்து, ஐயா வாங்க ஐயா, அம்மா வாங்க உக்காருங்க அப்படின்னு சொன்ன உடனே பூபதி அதுக்கப்புறம் அவனோட பொண்டாட்டி அந்த படகுல உக்காந்தாங்க. வீரையா அந்த படகை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருந்தான். அப்போ பூபதி அவனோட பொண்டாட்டி கிட்ட, ஏண்டி எதுக்காக இந்த மாதிரி உடம்பு முழுக்க நகைய போட்டிருக்க? பட்டணத்துல நிறைய பேரு திருடங்க இருப்பாங்க.
ஏங்க, நீங்க கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு சும்மா இருங்க. எப்ப பார்த்தாலும் திருடங்க திருடங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் திருடங்க இருப்பாங்களா? ஏண்டி திருடங்க இருக்க மாட்டாங்க? இங்க பாரு, இந்த வீரையா இருக்கிறான்ல, இவன மாதிரி படகோட்டிக்கிட்டு கூட திருடங்க இருப்பாங்க. கதி இல்லாதவங்க திருட்டுத்தனம் செய்யாம என்ன செய்வாங்க? இப்படி ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருந்தான் பூபதி. அந்த வார்த்தையை கேட்ட வீரையா, ஐயா, சாப்பாட்டுக்கு கதி இல்லைனாலும் நாங்க இந்த மாதிரி திருட்டு வேலையை செய்ய மாட்டோங்க ஐயா. எங்க அப்பா செஞ்ச கடனுக்காக நானும் என் பொண்டாட்டியும் வட்டி கட்டிக்கிட்டு உங்ககிட்ட வேலை செய்யறோம் தானே. அப்படி இருக்கும்போது எங்களை திருடங்க கூட சேர்த்து வச்சு எதுக்காகங்க ஐயா பேசுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே பூபதிக்கு அந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏண்டா எனக்கே எதிர்பேச்சு பேசுறியா உன்ன? இப்படி பூபதி ரங்கையாவை அடிக்கலான்னு பார்த்தப்போ அந்த கம்பு தட்டி பூபதியோட பொண்டாட்டி கழுத்துல இருந்த நகை தண்ணியில விழுந்துருச்சு. அப்போ அவனோட பொண்டாட்டி, ஐயோ ஐயோ ஐயோ, என்னோட பிறந்த வீட்டுல போட்ட நகை உங்களால தண்ணியில விழுந்துருச்சு, ஏங்க ஏதாவது செய்யுங்க. இப்படி பூபதியோட பொண்டாட்டி எல்லா தப்புமே வீரையா தான் செஞ்ச மாதிரி சொன்னா. அப்போ பூபதி ரொம்ப கோவமா வீரைய கிட்ட, டே வீரையா, உங்க அப்பா செஞ்ச கடனுக்காக நான் உங்க அப்பாவோட வயலை மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டு புருஷன் பொண்டாட்டியை என்கிட்ட வேலை செய்ய வச்சிருக்கேன். இப்போ என் பொண்டாட்டியோட நகையை எடுத்து கொடுக்கலன்னா உனக்கு இருக்கிற ஒரே ஒரு வீட்டை கூட நான் எழுதி வாங்கிக்குவேன். இப்படி பூபதி ரொம்ப கோவமா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட வீரையா, ஐயா தயவு செஞ்சு அந்த மாதிரி மட்டும் செஞ்சிடாதீங்க ஐயா. எனக்குன்னு இருக்கிறது அந்த வீடு மட்டும்தான். ஏதாவது செஞ்சு அந்த நகையை நான் எடுத்துட்டு வந்து கொடுத்துறேங்க ஐயா. இப்படி படக அந்த பக்கம் விட்டு வீரையா தண்ணிக்குள்ள இறங்கி தேடிக்கிட்டே இருந்தான். சாயங்காலம் ஆனாலும் தேடியே முடியல. அந்த விஷயம் தெரிஞ்ச சுஷீலா தன்னோட புருஷனுக்காக சாப்பாடு எடுத்துக்கிட்டு தண்ணிக்கிட்ட வந்தா. முதல்ல வந்து ஒரு வாய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் போய் தேடுங்க. ஐயோ, பூபதி ஐயா சொன்ன வேலை விட்டுட்டு இப்படி நான் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் அவங்க பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், என்ன சாகடிச்சிருவாங்க. இப்படி மறுபடியும் தண்ணிக்குள்ள போய் அந்த நகைய தேடிக்கிட்டு இருந்தான். ஏங்க, நீங்க தேடின உடனே கிடைக்கிறதுக்கு இது என்ன சின்ன தண்ணி ஓடுற இடமா? இல்லைங்க, இது பெரிய ஆறு. இந்த தண்ணில நகை அடிச்சுக்கிட்டு போயிருக்கோம், வாங்க மேல. இப்படி சுஷீலா வீரையாவை வந்து சாப்பிட்டு போக சொல்லி சொன்னான். அப்போ வீரையா வெளிய வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நகையை தேட போனான். இப்படி சுஷீலா கூட ஆழம் இல்லாத இடத்துல தண்ணில இறங்கி அவ கூட நகைய தேடிக்கிட்டு இருந்தா. இப்படி ஒரு வாரம் வரைக்கும் வீரையா தண்ணிக்குள்ள தேடிக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு தண்ணிக்கு அடியில ஒரு பானை நிறைய நகை கிடைச்சிச்சு. ஏ சுஷீலா, இங்க வா, எனக்கு என்னவோ கிடைச்சிருக்கு பாரு.
வீரையா அவனுக்கு கிடைச்ச தங்க பானைய பொண்டாட்டிக்கிட்ட காட்டுனா. சுசீலா அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா. ஐயோ, இதுல இருக்கிறது எல்லாமே தங்கங்க. இதுக்கப்புறம் நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்து போயிடும். நம்ம வீடு நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம சந்தோஷமா இருக்கலாங்க. ஆனா நம்மளுக்கு அந்த நகை கிடைக்கலையே. அந்த பூபதி ஐயாவுக்கு என்ன சொல்றது? என்னங்க நீங்க இவ்ளோ பாவமா இருக்கீங்க? இவ்ளோ காசு கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு சேர வேண்டிய கடன் காசை கொடுத்துட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம். அப்படி சொல்லி சுசீலா வீரையாவை பூபதி கிட்ட கூட்டிட்டு போனா. ஏண்டா வீரையா, நகை கிடைச்சிச்சா? இல்லங்க ஐயா. நகை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் ஊருக்குள்ள வரணும்னு உனக்கு சொன்னதானே. நடுவுல சுசீலா வந்து பேசி, உங்களோட கடனை கட்டிட்டு போலான்னு தான் வந்தோம். என்னது, கடன் கட்டுறீங்களா? கடன் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? எவ்வளவு இருந்தாலும் கட்டிட்டு போறோம் அப்படின்னு சுசீலா சொன்ன உடனே பூபதிக்கு கோவம் வந்து திருடுனீங்களான்னு கேட்டான். சுசீலா கொஞ்சம் தங்க காசை பூபதி முன்னாடி காட்டுனா. இந்தாங்க ஐயா, உங்க கடனுக்கு தேவையான தங்க காசு. இனிமே நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட வேலை செய்ய மாட்டோம். எங்களோட நிலத்தை கொடுத்துருங்க. அப்படி கேட்ட உடனே பூபதிக்கு என்ன பண்ணணும்னே தெரியாம ஆச்சரியப்பட்டுக்கிட்டு அவங்களோட பத்திரத்தை கொடுத்தான். அதுக்கப்புறம் வீரையா அவங்ககிட்ட இருந்த தங்க காசை எல்லாமே உருக்கி நகைங்களா செஞ்சு அதை வித்து அதுல வர காசுல பூபதி கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்படுற ஜனங்களை கூட காப்பாத்தி அவன் அந்த ஊர்ல பெரிய வியாபாரத்தை செஞ்சு ஒரு நல்ல பிசினஸ் மேனா வாழ்க்கைய நடத்தினான்.